ஹிஸ்புல்லாவை மோசடி செய்தார்கள் என்றுதான் நீதிபதி முன்னிலையில் சட்டத்தரணிகள் அந்த குறித்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதத்தை முன்வைக்கின்றார்கள். பணத்தை பெற்ற பிறகு அந்த குழுவினர் தங்கத்தை வழங்க மறுத்துவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். இது நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வாதம். ஒருவேளை கானா நாட்டு நீதிமன்றத்திலே என்ன நடைமுறை இருக்கின்றது என்று தெரியாது. ஒருவேளை ஹிஸ்புல்லாவின் பெயர் தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அரசு இந்த விடயத்திலே தெரியாது போன்று இருந்து கொள்ள முடியாது. ஒரு நாட்டினுடைய, அதுவும் இலங்கையினுடைய மீ உயர் சபையாக இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் கானா நாட்டின் நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கின்றதா அல்லது கானா நாடு நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை இது ஒரு ராஜதந்திர ரீதியாக மிகவும் நெருக்கமாக பார்க்க வேண்டிய கடப்பாடு இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனை அல்லது உங்களுடைய அந்த மன ஓட்டம் நமக்கு புரிகிறது. இப்போது இருக்கக்கூடிய அரசை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லா மீது அவ்வாறான எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஸ்புல்லா விடயத்தில் மிகவும் நிதானமாகவும் ஹிஸ்புல்லா கூறுவதைத்தான் அரசும் நம்பும் என்கின்ற கருத்தை நீங்கள் கூறுவது புரிகின்றது. அதற்கு என்ன காரணம் என்றும் நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகின்றது. அதனையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி முடிவதற்குள் உங்களுடைய பார்வைக்கு முன்வைக்கின்றோம். இப்போது பொதுவாக இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்த வினா ஹிஸ்புல்லா அவர்களை நோக்கியா அல்லது இது பொதுவாக ஹிஸ்புல்லாவினுடைய அறிக்கையின் பின் எல்லோர் மத்தியிலும் இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், உண்மையில் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவாகிய அவர்கள் வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக அந்த ஏமாற்ற நடவடிக்கை குறித்து போலீசாருக்கு முறைப்பாடு செய்து அந்த சவுதி அரேபியாவிலிருந்து யாரை அழைத்து கொண்டு கானா நாட்டுக்கு சென்றார், சவுதி அரேபியாவிலிருந்து சென்றவர்கள் வியாபார நோக்கத்துக்காக கானா நாட்டுக்கு சென்ற போது அவர்களுக்கு உதவியாக ஹிஸ்புல்லா சென்றாரா அல்லது ஹிஸ்புல்லா அவர்களின் வியாபார நோக்கத்துக்காக கானா நாட்டுக்கு ஹிஸ்புல்லா சென்ற போது அவருக்கு உதவியாகவும் அவருடைய ஏற்பாட்டாளர்களாகவும் இந்த சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்கள் சென்றார்களா என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. நீங்கள் கானா நாட்டுக்கு அழைத்து சென்ற சவுதி அரேபியா தொழில் அதிபர்களா அல்லது அவர்கள் இடைத்தரகர்களா என்பதையும் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் கடந்த காலங்களிலே குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அவ்வாறு இருப்பார்களாக இருந்தால் அதனையும் நீங்கள் தெளிவுபடுத்துவீர்கள் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் இலங்கையினுடைய ஒரு மீ உயர் சபையான நாடாளுமன்றத்தினுடைய ஒரு கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த வகையில் உங்களுடன் அழைத்து செல்லப்பட்டவர்கள் யார் என்பதையும் அவர்கள் தொடர்பான முழுமையான விவரத்தையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற உங்களது நம்பகத்தன்மையை எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள்.